கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். அதாவது இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் ஆறாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. திதி இன்று அதிகாலை ரெண்டு மணி ஏழு நிமிடம் வரை சப்தமி திதி. அதற்கு பிறகு அஷ்டமி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரம். அதற்கு பிறகு சதய நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்தீங்கன்னா க மாலை மூணு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சித்த யோகம். அதற்கு பின் மரண யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று அதிகாலை ஒரு மணி இருபது நிமிடம் வரை பிராமியம் நாம யோகம். அதற்கு பிறகு இரவு பதினோரு மணி பதினாறு நிமிடம் வரை இந்திரிய நாம யோகம். அதற்கு பிறகு வைத்திருத்தி நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை ரெண்டு மணி ஏழு நிமிடம் வரை பவகரணம். பிற்பகல் ஒரு மணி இருபத்தஞ்சு நிமிடம் வரை பாலவ கரணம். அதற்கு பிறகு கௌளவ கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை புனர்பூசத்துக்கு இருக்கு. அதற்கு பிறகு பூச நட்சத்திரத்துக்கு வந்து நமக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. சாயந்தரம் இரவு வந்து ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை செவ்வாய் வரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சூரியன் வரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சுக்கிரன் வரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை புதன் வரை, காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சந்திரன் வரை, பதினோரு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை சனி வரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை குரு வரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை செவ்வாய் வரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சூரியன் வரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சுக்கிரன் வரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை புதன் வரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சந்திரன் வரை. ராகு காலம் மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. சூலம் வந்து வடக்கு திசை. வடக்கு திசையை நோக்கி ஒரு நல்ல காரியத்துக்காக பயணம் பண்ணுறவங்க அவங்க காரியம் வந்து சக்சஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் பால் எடுத்து நீங்கள் வந்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா போகிற காரியம் வந்து உங்களுக்கு வந்து தடை இல்லாமல் உங்களோட காரியங்கள் வந்து நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் சந்திராஷ்டமக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாலில் சர்க்கரை போட்டு நீங்களும் வந்து கணபதி குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து வெளிப்பட வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து எந்த ஒரு தேவையில்லாத பிரச்சனையிலையும் நீங்கள் மாட்டிக்காமல் இருக்க முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஷ்டமி வந்து தேய்பிரை அஷ்டமியாக வர்றதுனால நம்ம வந்து கடவுள் வழிபாடு வந்து எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர் வழிபாடு வந்து நம்மளோட அனைத்து கர்ம வினைகளையும் பாவங்களையும் எந்த ஒரு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த தேய்பிரை அஷ்டமியில் வந்து நம்மளுடைய பாவங்கள் நீங்குவதற்கும் கடன் பிரச்சனைகள் நீங்குவதற்கும் பைரவரை வந்து நம்ம வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால ராகு காலத்தில் நீங்கள் துர்க்கை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப நல்லது. இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கடவுளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. நம்ம ஏதாவது வேண்டியிருக்கோம், அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்று நிறைவேற்றம் பண்ணுறதுக்கு இந்த நாள் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண் டாக்டரை சம்ம பார்க்குறதுக்கும் கண்ணுக்கு சிகிச்சை பண்ணுறதுக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்குது. நம்மளோட வாகனங்களை வந்து சரி செய்கிறதுக்கு, நம்ம வந்து வாகனத்தை சரி பண்ணுறதுக்கும் நம்மளுடைய இந்த நாளை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி அனைவருக்குமே இந்த நாள் நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.